சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அன்புள்ள சகோதரர்களே இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அடிப்படையை தெரிந்து கொண்டு வரணும் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மனிதன் உறவு என்கின்ற ஒன்று இருக்க வேண்டும் அன்பு என்கின்ற ஒன்று இருக்க வேண்டும் அந்த அன்பால் உறவாடலால் தான் இந்த உலகமே என்ன செய்கிறது வாழ்ந்து கொண்டிருக்கு நாம் மற்றவர்களுக்கு தேவையானவர்கள் மற்றவர்கள் எங்களுக்கு தேவையானவர்கள் இப்படித்தான் இந்த உறவை என்ன செய்கிறது போகிறது ஒரு அறிந்த வந்து ஒருவர் கேட்கிறார் மக்களோட எனக்கு ஒன்றிச்சு போக வாழ இல்லாம இருக்கு

பேசினா புறம என்ன செய்யறான் பேசுறாங்க எதுலயும் நல்ல கதைகள் வருது இல்ல ஒன்று இல்ல அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கேன் அதெல்லாம் ஆதரிச்ச மாதிரி இருக்குது அல்லது எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன் டெய்லி எதிர்த்து என்ன செய்து இருக்க வேண்டியிருக்கு நான் ஒதுங்க போறேன் அவர் சொல்றாரு பக்கால் அலி மக்களுக்கு நீ தேவை மக்களுக்கு நீ தேவை உனக்கு மக்கள் தேவை இதுதான் சிச்சுவேஷன் இது ஒதுங்கி போறதுல என்னது சரி வராது ஆனாலும் மக்களோடு நடந்து கொள்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு செவிடனாகவும் ஊமையானவனாகவும் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு என்ன கேக்கும் கேட்ட மாதிரியே இருக்காரு இங்க கேக்கும் கேட்ட மாதிரியே இருக்கா பேச ஏலும் பேசிடாதீங்க இந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கன்றாங்க அப்படின்னு அர்த்தம் என்ன உங்களுக்கு முன்னுக்கால பேசப்படுற எந்த கருத்து உங்களோட முரண்பட்டாலும் சரி நீங்க கேட்காத மாதிரி என்ன செய்யணும் நடந்து கொள்ளணும் அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு பேச முடிந்த ஒரு நிலை இருந்தாலும் பேசாத மாதிரி என்ன செய்யணும் நடந்து கொள்ளணும் என்று ஒரு வழி இதை பார்த்தீங்கன்னா நேரடியாக நீங்க விஷயம் சொல்ற மாதிரி என்ன செய்யுது சமாளிக்க சொல்றதா என்ன செய்வோம் நயவஞ்சகராக இருக்க முடிவெடுப்போம் இந்த வார்த்தையை அவர்கள் என்ன செய்கிறார்கள் தன மாணவர் கேட்ட ஒரு மாணவரிடத்தில் என்ன செய்கிறார்கள் ஒரு உபதேசமாக செய்கிறார் என்பதை பார்ப்போம் அப்படி என்றால் உறவோடு வாழ்வது என்பது இந்த சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் சார் நான் சொல்றேன் சொல்கிறேன் ஒன்று குடும்ப உறவு இரண்டாவது நட்பு இரண்டாவது தொழில் ரீதியான சமூக ரீதியா எல்லாமே நாம சேர்ந்து அன்பு காட்டி வாழ வேண்டி அன்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பகுதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா இந்த ரஹமத்தை வந்து மனிதர்களுக்கு வித்தியாசமா படைச்சிக்கிறார் மனிதர்களுக்கு வித்தியாசமா படைச்சிக்கிறார் ஒரு சின்ன உதாரணம் கோழி தன் குஞ்சுகளுக்கு காட்டக்கூடிய அன்பு கோழி தன் குஞ்சுகளுக்கு காட்டக்கூடிய அன்பு மூத்த பிள்ளை கொஞ்சம் கூடுதலாகும் இரண்டாவது பொறிச்ச குஞ்சுக்கு என்னது கொஞ்சம் குறைவாக காட்டுனது எங்கே பாத்தீங்கன்னா டிஃபரெண்டா மனுஷன் மாதிரி இருக்கிறான் எந்த கோழியும் இல்ல அது சேம் தான் குறிப்பிட்ட டைம்ல எல்லாத்தையும் என்ன செஞ்சிருது விரட்டி விட்டுறது இவன் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான் சீச்சு சாப்பாடு எல்லாம் எடுப்பதற்கு ஹெல்ப் பண்ணான்னு சொல்லி எந்த மூத்த குஞ்சு எந்த கோழி என்ன செய்யறது இல்ல இணைச்சிக்கிட்டு போனதாக வரலாறு இல்ல அதுல டிஃபரெண்டே இல்ல அப்படின்னா என்ன அதுக்கு அன்பு அல்லாவத்தை கொடுத்திக்கிறான் அப்படியே முடிஞ்சு அதான் நிரந்தரமாக என்றைக்கும் என்ன செய்யும் அப்படி இருக்கும் அதுல கூடுதல் குறைச்சல் வரவே வராது உலகத்தில் உள்ள மனிதர் அல்லாத ஜின்கள் அல்லாத எல்லோருடைய அன்பு மாதிரிதான் மனுஷனுக்கு தான் அந்த பிரச்சனை வளர்த்துக்கண்டே போகலாம் நீ சாகும் வரைக்கும் அந்த அன்பால அவன் சாக மாட்டான் யாரு நீ சாகுற அளவுக்கு வளர்க்கலாம் அதே நேரம் அவன குறை செய்யற அளவுக்கு அந்த அன்பை என்ன செய்யலாம் உணவை குறைச்சிக்கன்னு போகலாம் ரெண்டு ஒண்ணு கயிறு தரப்பட்டேன் எனவே மனிதனுக்கு அந்த பிரச்சனை மிருக மிருகத்துக்கு அந்த பிரச்சனை என்ன செய்யல இல்லை மிருகத்திடத்தில் அந்த பிரச்சனை இல்லை மனிதனிடத்தில் அது வளருதல் குறைதல் என்ற பிரச்சனை இல்லை இன்னொரு விஷயம் அன்புல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது இயல்பாக இருத்தல் ஒரு அன்பு இயல்பாக அன்பு இயல்பாக வந்தது என்று வந்தால் பேசவே மாட்டீங்க சார்பா இருக்கும் எல்லா நியாயமும் அன்புக்கு சார்பா இருக்கேன் இயல்புலே உங்களுக்கு அன்பு மகன் தாய் தந்தை தம்பி இப்படி சில அன்புகள்ல எப்படி இருக்கும் என்று சொன்னால் மனசு செய்யாத தவறா என தம்பி செஞ்சுட்டான் அப்படின்னு பேசிடுவோம் மறுக்க மாட்டோம் அந்த தவறை நாம் என்ன செய்வோம் நியாயப்படுத்துவோம் இன்னொரு விஷயம் இருக்குது என்னன்னு சொன்னால் பழக்கத்தினால் வரக்கூடிய அன்பு இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அன்பு உள்ளத்துக்குள்ள இருக்கவே இருக்காது இவரோட அன்பான்னு கேட்டா அன்பு ஆமன்னு சொல்லுவோம் ஆனா அந்த அன்பு என்ன செய்யாது அந்த அளவுல இருக்காது ஆனா பத்து வருடம்